உன் பேர் என்னம்மா?
Benedict Anbantony.
Okay, எந்த கிளாஸ் படிக்கிற?
8th A.
சரி, என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்?
ATM.
ATM மிஷினா? சூப்பரு. எப்படி செஞ்சீங்க?
இது அட்டை.
அட்டையில் செஞ்சீங்களா? இது என்னது இது?
இதோ பணம்.
இப்போ இது எப்படி ஒர்க் பண்ண சொல்லுங்கள்.
இதோ.
அப்படி அழுத்திட்டு, ஓ, இதை போட. சூப்பர் சூப்பர். கீழே வருது. இன்னொரு பண்ணுங்க. ம். சூப்பர் சூப்பர். ஓ, ரூபா வருதா? Very good very good. இன்னொரு தடவை அழுத்துங்க. ம். சூப்பர். அது எவ்வளோ ரூபா வந்தது காட்டுங்க. விரிங்க.
வெரி சார்.
இதை விரிங்கம்மா, ரூபாயை விரிச்சு விரிச்சு பிரிங்க.
எவ்வளோ ரூபான்னு
இதெல்லாம் என்ன ரூபாய்? இதெல்லாம் பொம்மை ரூபாய்ங்களா?
பொம்மை.
நீட்டாக நீட்டாக இப்படி இப்படி தூக்குங்க. இப்படி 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 மேலே தூக்கு.
நீட்டிக்கா இங்க காட்டுற இங்க.
இங்கே காட்டுமா, இங்கே தான் போ. அப்படி. Super super, very good. ATM நல்லா க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கீங்களே. Very good very good. வாழ்த்துக்கள். சூப்பர்.